அஸ்ஸலாமு அலைக்கும். Hi friends, welcome back to Nimmy Ibra's World. இன்றைக்கி நம்ம ரொம்ப டேஸ்டான பருப்பு சாதம் தான் செய்யப்போகிறோம். வாங்க அந்த பருப்பு சாதம் எப்படி செய்யலாங்கிறதையும் அதுக்கு என்னென்ன பொருட்கள்லாம் தேவைங்கிறதையும் நம்ம பார்க்கலாம். இது என்னுடைய மெஷர்மெண்ட் கப்பு. உங்களுக்கு நீங்கள் எந்த கப்பில் யூஸ் பண்ணுறீங்களோ அந்த கப்பில் நான் சொல்கிற ரேஷியோவை அப்படியே நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். பவுல் ஒன்று எடுத்துட்டு அந்த பவுலில் நார்மல் ரைஸானது ஒரு கப் அளவு நான் சேர்த்துருக்கேன். அரிசி சேர்த்த அதே மெஷர்மெண்ட் கப்லேயே 1/4 கப் அளவு வந்து துவரம் பருப்பு நான் சேர்த்துக்கிறேன். அரிசியும் பருப்பையும் 2-3 தண்ணியில் அலசிட்டு இப்போ இந்த அரிசியும் பருப்பும் ஊறதுக்கு தண்ணி நான் சேர்த்துக்கிறேன். இது அப்படியே அரை மணி நேரம் ஊறி வரட்டும்.
கடுகு 1/4 டீஸ்பூன் அளவு, சீரகம் 1/4 டீஸ்பூன் அளவு, வெந்தயம் 1/4 பிஞ்ச் அளவு, சோம்பு 1/4 டீஸ்பூன் அளவு, மிளகு 6,
மஞ்சத்தூள் 1/4 ஸ்பூன் அளவு, மிளகாத்தூள் 1/4 ஸ்பூன் அளவு, சாம்பார் பவுடர் 1 ஸ்பூன் அளவு. பெரிய வெங்காயமானது 1 எடுத்திருக்கேன். பச்சை மிளகாய் 1, காரம் கூடன்னா நீங்கள் 2 சேர்த்துக்கலாம். கொஞ்சோண்டு இஞ்சி, வரமிளகாய் 2, பூண்டு 3 பல் பூண்டு, கருவேப்பிலை கொஞ்சம். பெரிய வெங்காயத்துக்கு பதிலாக சின்ன வெங்காயம் கூட 15 எடுத்துக்கலாம். அரிசியும் பருப்பும் அரை மணி நேரம் ஊற வச்சுருந்தோம், ஊறி வந்துருச்சு. ப்ரெஷர் குக்கர்னு எடுத்துக்கிட்டேன். அந்த ப்ரெஷர் குக்கரில் நார்மல் குக்கிங் ஆனது 40 ml வந்து நான் சேர்த்துருக்கேன். இந்த எண்ணெயானது நம்மளுக்கு சூடேறி வரட்டும். எண்ணெய் சூடேறுமே கடுகு, சீரகம், சோம்பு, மிளகு, வெந்தயம் இது எல்லாத்தையும் சேர்க்கணும். இப்போ எண்ணெய் சூடேறுமே ஃபஸ்ட்டு வந்து கடுகு சேர்த்து இந்த கடுகானதை கொஞ்சம் நேரம் பொரிய விட்டுக்க போகிறேன். இப்போ நீங்கள் பார்க்கும்போதே கடுகு பொரிஞ்சிச்சு. அடுத்து நம்ம வச்சுருக்க மிளகு, சீரகம், சோம்பு இது எல்லாத்தையுமே ஃபஸ்ட்டு இப்போ இதோட சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு அதுக்கப்புறம் நம்ம வச்சுருக்கோம் பார்த்தீங்களா, இது பொரிஞ்சு வரமே வெங்காயம், கருவேப்பிலை, வரமிளகா, இது பூண்டு, இஞ்சி, இது எல்லாத்தையுமே இந்த சமயத்தை நம்ம சேர்த்தணும். இப்போ எல்லாமே நம்ம சேர்த்ததுக்கப்புறம் நல்லா கலந்துடணும். கலந்து விடும்போது இந்த மசாலையிலே வந்து நம்மளுக்கு கடுகு, உளுந்து, சோம்பு, வெங்காயம், பூண்டு இதை எல்லாமே லைட்டாக வந்து எண்ணெயில் வதங்கி வரணும். வெங்காயம் கலர் மாறுங்கிற அவசியம் கிடையாது. நல்லா வெங்காயம் வதங்கி வரமே நம்ம வச்சுருக்க மிளகாத்தூள், மல்லித்தூள், சாம்பார் பவுடர் இது எல்லாத்தையுமே இப்போ நான் சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு இந்த எண்ணெயிலே வந்து 2 நிமிஷம் நான் வதக்கி விட்றேன். கண்டினியூஸாக வதக்கி விடுங்க. ஏன்னா வந்து அடி பிடிக்கிறதுக்கோ கருதுக்கோ சான்சஸ் இருக்குது. வதக்கி விட்டதுக்கப்புறம் பெருங்காயம் 1/4 டீஸ்பூன் அளவு நான் சேர்த்துக்கிறேன். பெருங்காயம் சேர்த்ததுக்கப்புறம் அதுக்கப்புறம் அதையும் வந்து நல்லா கலந்து விட்டுக்கிறேன். பெருங்காயம் எண்ணெயோடு சேர்த்து வதக்கும் போது ஸ்மெல்லும் நல்லாயிருக்கும், டேஸ்ட்டும் நல்லாயிருக்கும். நல்லா வதங்கினதுக்கப்புறம் இதுதான் என்னுடைய மெஷர்மெண்ட் கப்பு. இந்த கப்பில் வந்து நான் ஒரு கப் அளவு வந்து அரிசி எடுத்துக்கிட்டேன். அதனால் இதே கப்பில் தான் இப்போ நான் தண்ணி அளந்து ஊற்ற போகிறேன். அரிசி ஒரு கப் அளவும் துவரம்பருப்பு 1/4 கப் அளவு எடுத்தேன் பார்த்திங்கன்னா இந்த கப்பில். அதனால் தண்ணி இதே கப்பில் வந்து 4 கப் அளவு வந்து நான் தண்ணி சேர்த்துக்க போகிறேன். பருப்புக்கும் அரிசிக்கும் சேர்த்தே தான் இப்போ வச்சுருக்கேன். தண்ணியானது நான் சேர்த்துக்கிறேன். உங்களுக்கு நல்லா குழஞ்சி வேணும் அப்படின்னா நீங்கள் இன்னும் ஒரு கப் கூட சேர்த்துக்கலாம். எனக்கு இப்படி தான் இருக்கணும். அதனால் நான் வந்து தண்ணி சேர்த்துட்டு நல்லா கொதிக்க விட்டுட்டேன். நல்லா கொதித்து வரும்போது நம்ம ஊற வச்ச அரிசியும் பருப்பையும் இப்போ இதோட நான் சேர்த்துறேன். சேர்த்ததுக்கப்புறம் இந்த பருப்புக்கும் அரிசிக்கும் தேவையான அளவு வந்து உப்பு இதோட நான் சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு அதையும் வந்து நான் நல்லா வந்து கலந்து விட்டுக்கிறேன். கலந்ததுக்கப்புறம் அரை ஸ்பூன் அளவு நெய்யானது நான் சேர்த்துக்கிறேன். நெய் சேர்த்துட்டு அப்படியே வந்து மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு ப்ரெஷர் குக்கர் மூடி போட்டு 2 விசில் வந்து நான் விட்டு எடுத்துக்க போகிறேன். தண்ணி கூட வச்சுருந்தீங்க அப்படின்னா 3 விசில் விட்டுருக்காங்க. ப்ரெஷர் குக்கர்லேருந்து விசில் வந்துடுச்சு. அதே மாதிரி விசில் வந்ததுக்கப்புறம் ப்ரெஷர் ரிலீஸ் பண்ணிவிட்டு இப்போ இந்த சாப்பாடு எப்படி இருக்குன்னு ஓப்பன் பண்ணி காட்டு. பார்க்கும்போதே உங்களுக்கு தெரியுது பார்த்தீங்களா, செம்ம சூப்பராக மலர்ந்தும் செம்மையாக சூப்பராக வெந்து வந்திருக்கு. இதை எடுத்து காட்டும்போது பாருங்கள், அடியும் பிடிக்கலாம். அதே மாதிரி நமக்கு நல்லாவும் வெந்தும் அதே மாதிரி செம்ம சூப்பராகவும் உதிரியாகவும் சாஃப்டாகவும் இருக்கும். அவ்வளோதான், நம்மளுக்கு செம்ம சூப்பரான டேஸ்டியான பருப்பு சாதம் நிம்மி ஸ்டைலில் ரெடி ஆச்சு. நீங்களும் ட்ரை பண்ணிட்டு எப்படி இருக்குங்கிறதையும் சொல்லுங்கள். Thank you.